The Global Talk.
அன்புள்ள நேயர்களுக்கு சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. முக்கியமான செய்திகளோடு சந்திக்கின்றோம். அதாவது உங்களுக்கு தெரியும், அமெரிக்காவுடைய காசா தொடர்பான 21 அம்சம் கொண்ட அமைதி திட்டம் அடிப்படையில் ஏதோ பெயரளவில் ஒரு காசாவில் அமைதி நிலவியது. இருந்தாலும் இஸ்ரேல் அந்த அமைதி திட்டத்தை மீறி அட்டகாசங்களை அவிழ்த்து விட்டுக் கொண்டே இருந்தது. இவ்வாறு இருக்கும் போது இந்த அமைதி பேச்சுவார்த்தையுடைய இரண்டாவது கட்டத்தை அமெரிக்காவினால் அடைய முடியாமல் இருந்தது. இதற்கு முக்கியமான காரணமாக இஸ்ரேல் சொல்லிச்சது, எங்கட இறந்து போனவர்களுடைய உடல்கள் அனைத்தையும் Hamas தர இல்லை, அதனால நாங்க இரண்டாவது கட்டத்துக்குள்ள நுழைய முடியாது என்று சொல்லி பல்வேறு தடைகளையும் பல்வேறு யுத்த நிறுத்த மீறல்களையும் இஸ்ரேல் செய்து வந்தது. அதற்கு அமெரிக்கா இஸ்ரேலை சமாளிக்கிறதுக்காக இஸ்ரேல் வந்து Hamas சில நேரத்தில் அத்துமீறது காரணமாக இஸ்ரேல் தற்காப்பு தாக்குதல் நடத்துறாங்க அப்படின்னு சொல்லி உலகத்துக்கு இஸ்ரேல் சொல்லி வந்தது. இவ்வாறு இருக்கையிலும் இந்த சமாதான பேச்சுவார்த்தை சொன்னபடி நடைபெறுமா நடைபெறாதா என்ற ஒரு தள்ளாட்டம் இருந்து கொண்டே இருந்தது. டொனால்ட் ட்ரம்ப் வரைந்த 21 அம்ச சமாதான பேச்சுவார்த்தையை தொடர்ந்து கொண்டு செல்வதற்கு சில விஷயங்கள் முக்கிய இடைஞ்சலாக இருந்தது. குறிப்பாக சர்வதேச படைகளை காசாவுக்குள்ள கொண்டு வரது, ஹமாசுடைய ஆயுதங்களை களைய செய்கிறது, இதுல ஹமாசுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் பெரும் முரண்பாடுகள் நிலவிக் கொண்டே இருந்தது. இதனால இரண்டாவது கட்டத்துக்குள்ள நுழைய முடியாத நிலைமையில அமெரிக்காவுக்கு இருந்தது. இந்த சமாதான பேச்சுவார்த்தையை எப்படியாவது வெல்ல செய்தா தான், அதாவது டொனால்ட் ட்ரம்ப் வரைந்த இந்த திட்டத்தை காசாவுக்குள்ள வெற்றி பெற செய்தா தான் அடுத்த முறையும் தன்னுடைய ஆட்சியை அமெரிக்காவில் அமைக்கலாம் என்ற ஒரு கனவு டொனால்ட் ட்ரம்புக்கு உள்ளது. அதனால் டொனால்ட் ட்ரம்ப் அப்படி இப்படின்னு பார்த்தார். எப்படியாவது இஸ்ரேலையும் சமாளிச்சு ஹமாஸையும் சமாளிச்சு தனது திட்டத்தை இதற்கு அமுல்படுத்த பார்த்தாலும் இஸ்ரேல் இந்த விஷயங்களை விடாப்புடியாக இருந்தாங்க. அதே போல ஹமாஸும் ஒரே முடிவா தான் இருந்தது. எங்கட ஆயுதம் கலைப்பு, சர்வதேச படைகள் காசாவுக்குள்ள வாரது, இது எல்லாம் நாங்க தீர்மானிக்கிறது, காசா மக்கள் தீர்மானிக்கிறது, இது சர்வதேச சமூகம் தீர்மானிக்கிறது இல்ல அப்படிங்கிற விஷயத்துல Hamas ஊர்ஜிதமாக இருந்த போது இந்த ரெண்டு எதிர்ப்பையும் மீறி நாங்க காசாவுக்குள்ள எங்களை திட்டத்தை பலமாக சர்வதேச நாடுகளுடைய ஆதரவோடு செய்தால் குறிப்பாக ஹமாஸுக்கு எதுவும் செய்ய முடியாது என்ற ஒரு காரணத்தை மையப்படுத்தி இந்த அமெரிக்கா என்ன செய்து என்ற ஒரு காரணத்தை மையப்படுத்தி அமெரிக்கா என்ன செய்து இதை கொண்டு போய் ஐக்கிய நாடுகள் சபையில சமர்ப்பிச்சுது. அவ்வாறு சமர்ப்பிச்சு அங்க பாதுகாப்பு கவுன்சில்ல இது ஏற்றுக்கொள்ளப்பட்டால் Hamas என்ன Hamas சர்வதேசமே இதை ஏற்றுக்கொண்டு விட்டது என்று இதனை அமுல்படுத்தலாம் என்று ஐநாவுடைய வாக்கெடுப்புக்கு கொண்டு சென்றது. அவ்வாறு கொண்டு செல்லும் போது இஸ்ரேலுக்கு ஒரு சந்தேகம் இருந்தது. எப்படின்னு சொன்னா, இந்த அமெரிக்காவுடைய தீர்மானம் எதிர்காலத்தில் சுதந்திர பாலஸ்தீனத்தை உருவாக்கிவிடும், ஆகவே இது எங்களுக்கு நிச்சயமாக ஆப்பு விழும் என்று இன்று வரையும் இந்த அமெரிக்காவுடைய தீர்மானத்தை முழுமையாக ஏற்றுக்கொள்ளவில்லை. நேற்று கூட எமது செய்தியில நீங்க பார்த்திருப்பீங்க, அரபு நாடுகள்ல பல செய்திகள்ல வந்த தலைப்பு செய்திகளை நான் வாசித்தேன். பொதுவாக எல்லா பத்திரிகையிலும் இருந்தது. எப்படின்னு சொன்னா, நெத்தன்யாகு சொல்றார், நாங்க சுதந்திர பாலஸ்தீனத்தை ஏற்றுக்கொள்ளவே மாட்டோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தெளிவாக நெத்தன்யாகு குறிப்பிட்டது எல்லா பத்திரிகையிலும் வந்தது. அதே நேரத்தில் ரஷ்யாவும் சீனாவும் இந்த காசா விடயத்தில் நிலையான ஒரு தீர்மானத்தை வச்சிருந்தாங்க. எந்த விடயத்தை எந்த நாடும், குறிப்பாக அமெரிக்கா கொண்டு வந்து அமைதி திட்டத்தை காசாவுல அமுல்படுத்தினாலும் எதிர்காலத்தில் பாலஸ்தீனம் இஸ்ரேல் என்ற இரு ஸ்டேட்டட் உருவாகுவதற்கு அடித்தளமாகவே அந்த அமைதி தீர்மானம் இருக்கணும் என்று இந்த நாடுகள் உறுதியாக இருந்தார்கள். இந்த வகையில இந்த அமெரிக்கா கொண்டு வந்த திட்டம் வெளிப்படையாக நாளை தனி ஒரு பாலஸ்தீனம் உருவாகும் விடயத்தை தெளிவுபடுத்தவில்லை என்று சீனாவும் ரஷ்யாவும் கூறியது. ஆனால் அமெரிக்கா தனது 21 அம்ச திட்டத்தை எப்படியாவது பாதுகாப்பு கவுன்சில், அதாவது ஐநாவுடைய பாதுகாப்பு சபையில சர்வதேச நாடுகளோட ஆதரவோடு இதனை அமுல்படுத்தி காசாவுல பலமாக இந்த திட்டத்தை கொண்டு போறதுக்காக தனது 21 அம்ச திட்டத்தை பாதுகாப்பு கவுன்சிலில் கொண்டு போய் அமெரிக்கா ஒப்படைத்தது. இவ்வாறு ஒப்படைக்கப்பட்ட இந்த 21 அம்சம் நிச்சயமாக தோல்வியடையும், ஐநாவினால் ஏற்றுக்கொள்ளப்படாது. காரணம், ரஷ்யாவும் சீனாவும் இந்த அமெரிக்காவுடைய தீர்மானத்துக்கு எதிராக வீட்டோ பவரை பாவிப்பார்கள் என்றெல்லாம் பல்வேறு ஊடகங்கள் செய்தியை வெளியிட்டது. இந்த வகையில் அமெரிக்கா சமர்ப்பித்த இந்த தீர்மானம், அதாவது அமைதி திட்டம், இன்று ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் வாக்கெடுப்புக்கு விடப்பட்ட போது அங்கு நிரந்தர உறுப்பு நாடுகளாக இருந்த இந்த சீனாவும் ரஷ்யாவும் இந்த அமெரிக்காவுடைய திட்டத்தை ஆதரிக்கவும் இல்லை, எதிர்க்கவும் இல்லை, சபையை விட்டு வெளியேறிவிட்டார்கள். இதனால் இந்த அமெரிக்கா கொண்டு வந்த தீர்மானம் ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் இருந்த 13 நாடுகளால் ஆதரிக்கப்பட்டு அமெரிக்கா கொண்டு வந்த இந்த 21 அம்ச திட்டம் காசாவில் அமுல்படுத்துவதற்கான ஐநாவின் ஆதரவு அமெரிக்காவுக்கு கிடைத்துவிட்டது. இதனால் அமெரிக்கா இஸ்ரேலோடு சேர்ந்து இந்த திட்டத்தை அமுல்படுத்த போகிறார்கள். இந்த வகையிலே காசாவுடைய போராளிகள் எதிர்த்து வரும் ரெண்டு அம்ச விஷயங்கள் இந்த அமெரிக்காவுடைய திட்டத்தில் உள்ளது. ஒன்று, ஆயுதங்களை Hamas கீழே வைக்க வேண்டும். அடுத்தது, சர்வதேச படைகள் காசாவுக்குள் நுழைந்து அங்கிருக்கின்ற நிர்வாகத்தை, அதாவது ஹமாஸின் நிர்வாகத்தை கைப்பற்றி அவர்கள் ஆட்சி செய்வார்கள். இவ்வாறு 2 வருடம் அவர்களுக்கு ஆட்சி இருக்கும். அதற்கு பிறகு இந்த சர்வதேச கண்காணிப்புக்குள் தேர்தல் வைக்கப்பட்டு ஒரு புதிய ஆட்சி ஏற்படுத்தப்படும். இதில் Hamas பங்கு கொள்ள முடியாது என்ற ஒரு விஷயத்தில் அமெரிக்காவுடைய இந்த 21 அம்ச திட்டம் இருக்கின்றது. ஆகவே இந்த விஷயம் சட்டப்பூர்வமாக நடைமுறைப்படுத்த தற்போது ஐநா வாக்கெடுப்பு மூலம் அமெரிக்காவுக்கு அதிகாரம் வழங்கிவிட்டது. இந்த வகையில் Hamas எதிர்த்தாலும் எதிர்க்காவிட்டாலும் அமெரிக்க படைகளை காசாவுக்கு அனுப்பி இந்த விடயத்தை அமெரிக்கா செய்வார்கள் என்பது தற்போது ஒரு எதிர்கூறலாக உள்ளது. இது சம்பந்தமாக தற்போது அவசரமாக Hamas போராளிகள் ஒரு முக்கிய செய்தியை வெளியிட்டுள்ளார்கள். இந்த வகையில் Hamas தற்போது சொல்றாங்க, ஒருபோதும் இந்த அமெரிக்கா கொண்டு வந்துள்ள 21 அம்ச திட்டத்தில் இரண்டு விடயத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். குறிப்பாக நாங்கள் ஆயுதங்களை கீழே வைப்பது, எமது காசாவுடைய நிர்வாகத்தை சர்வதேச படைகளுக்கு கொடுப்பது, இது ஒருபோதும் ஆதரிக்கப்படாது. சர்வதேச படைகள் வருவதில் நாங்கள் ஆட்சேபனை தெரிவிக்கவில்லை. அவ்வாறு வந்தால் அவர்கள் எல்லைப்புறங்களிலிருந்து இஸ்ரேல் காசா மக்களை தாக்காத வண்ணம் காசா மக்களை பாதுகாக்கிற விஷயங்களை மாத்திரம் செய்யலாம். உள்நாட்டு உள்விவகார விஷயங்களில் பாலஸ்தீனம் என்ற ஒரு சுதந்திர நாடு பெறப்படும் வரையும் Hamas இந்த தற்காப்பு ஆயுதங்களோடு காசாவை பாதுகாக்கும். அவற்றில் இந்த சர்வதேச படை தலையிடவே கூடாது என்று திட்டமாக தற்போது அமெரிக்காவுக்கும் ஐநாவுக்கும் Hamas அறிவித்துள்ளது. இது மாத்திரமல்லாமல் ஒரு நாட்டை இன்னொரு நாடு ஆக்கிரமிக்க செய்ய முனைந்தால் அதற்கு எதிராக போராடுவதற்கு சர்வதேச ஐநா சட்ட அனுமதி உள்ளது என்று Hamas எடுத்து காட்டுகிறது. இந்த வகையில் எங்களை தற்காத்துக் கொள்வதற்காக நாங்கள் ஆயுதம் வைத்திருக்கின்றோம். ஆகவே எமது காசாவுடைய தீர்மானத்தை, குறிப்பாக நிர்வாகம், ஆட்சி அனைத்தையும் பாலஸ்தீனம் விடுதலை பெறும் வரை நாங்களே வைத்துக் கொள்வோம். அதுக்கு எந்த எதிர்ப்பு வந்தாலும் அவற்றை நாங்கள் சந்திக்க தயாராக உள்ளோம் என்று Hamas தற்போது அவசரமாகவும் திட்டமாகவும் அறிவித்துவிட்டது. இது ஒரு முக்கிய செய்தியாக தற்போது ஊடகங்களில் வெளிவந்து கொண்டிருக்கின்றது. மீண்டும் ஒரு முக்கிய செய்திகளோடு மறுபடியும் சந்திப்போம். இது குளோபல் லைப்ரரியுடைய விசேட செய்தி ஒன்று.